Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. தேவி அம்மாவை கூட்டிகிட்டு அப்படியே வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம துர்காவும் சூர்யாவும் அப்படியே வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப இப்போதைக்கு நம்ம அவரை லவ் பண்ணுறோங்கிற விஷயத்த வந்து சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. நம்ம சொன்னால் அவர் வந்து என்ன நினப்பாப்புல, எனக்கு ஒன்றும் புரியலையே, சொல்லலாமா வேணாமா? துர்கா நீ எதுக்கும் பயந்ததில்லை, அதுக்கப்புறமேட்டுக்கு அவர் என்ன மாதிரி மனநிலைமையில் இருக்காருன்னு தெரியல, இருப்பினும் வந்து சொல்லிடுவோன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். நீங்கள் என்கிட்ட பேசுகிறதுக்கு என்ன இருக்குது? இல்லை ஒரு முக்கியமான விஷயம். சரி சொல்லுங்கங்கிற மாதிரி கேட்டோன்னே நான் உங்கள் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்றேன், கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னே வந்து சூர்யாவுக்கு எந்த விதமான பதிலும் வந்து சொல்ல தெரியலை. அம்மா அதைத்தான் நான் ஆரம்பத்திலே வந்து சொல்லிட்டேனே, நீங்கள் தான் வந்து எங்கள் அப்பாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏம்மா வந்து இதுக்கெல்லாம் வந்து தயங்குறீங்க? நீங்கள் உங்கள் முடிவை வந்து சொல்லிட்டீங்கல்ல, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேம்மா எதுவாக இருந்தாலும் அப்படின்னு தேவி அம்மா வந்து க்யூட்டாக அழகாக வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். தேவி அம்மா இதெல்லாம் பெரியவங்க பேசிக்கலாம், நீ பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல சூர்யா. உடனே ஏன் பேசக்கூடாது, ஏன் நான் பேசக்கூடாதா? தேவி அம்மா வந்து பேசுகிறாங்க. இருமா நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வந்து பேசலாமா, இன்னொரு வாட்டி இது மாதிரிலாம் வந்து பேசாதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தாராவும் சங்கரபாண்டியனும் வந்து சிஸ்டர் நம்ம இப்படியெல்லாம் விடக்கூடாது சிஸ்டர், ஏதாவது ஒருத்தவங்களை பார்த்து நம்ம ஒரு சக்தி வாய்ந்த மந்திரவாதியை பார்த்தாகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா எதுக்கும் பார்த்துட்டு வந்துடுவோன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. போகும்போது அவங்க ஜாதகம் இருந்தால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லும்போது வீட்டுக்கு வந்து வராங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம எப்படி சிஸ்டர் அவங்களோட ஜாதகத்தெல்லாம் கேட்க முடியும்? சூர்யா வந்து வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோன்னே தூக்கி வாரி போட்டுருது. துர்கா வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்கிறா. சிஸ்டர் என்ன சிஸ்டர் இப்போ பண்ண போகிறோம்? நம்ம ஒரு விஷயத்துக்காக வந்து போனால் தேவியம்மா அடுத்த கட்டத்துக்கு வந்து மூவ் பண்ணி விட்டுட்டாங்களே, இனிமேட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரியலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சூர்யாலேருந்து எல்லாரும் தாரா சங்கரபாண்டியிலேருந்து என்னப்பா அப்படியா சொன்னா, சூர்யா உனக்கு கேத்த வாழ்க்கை தான்ப்பா அது, தயவு செஞ்சு ஒத்துக்கங்கிற மாதிரி அந்த இடத்துல பார்வதியும் ஆஸ்னியும் வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் எனக்கு மாரி மட்டும்தான் மனைவி அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க நம்ம சூர்யா. இதுவே ஒரு நல்ல வந்து சந்தர்ப்பமாக அமைஞ்சிக்கலாம், அவங்க ஜாதகத்தை முதல்ல கேட்போம்னு சொல்லிட்டு ஜாதகத்தை வந்து வாங்குறதுக்காக வந்து போகிறாங்க. துர்காவோட ஜாதகத்தை எதுக்காக நீங்கள் வந்திருக்கீங்க? இல்லை சூர்யா வந்து என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னு தெரில, எதை பற்றி கேட்குறீங்க? நான் எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சனோ அதுதான் நடந்திருக்கு, உங்கள் பொண்ணோட ஜாதகத்தை கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு? இப்போ தான் வந்து துர்கா சூர்யாவுக்கு வந்து சம்மதம் வந்து சொல்லியிருக்கா, எதுக்கு என்ன ஏதுன்னு ஜோசியரை வந்து பார்த்துட்டு வந்துடுவோன்னு சொல்லிட்டு ஜோசியரை வந்து பார்க்குறதுக்காக வந்து வேக வேகமாக வந்து போகிறாங்க. நம்ம தாராவும் சங்கரபாண்டியனும் ஜாதகத்தை வாங்கிட்டு அப்படியே வந்து அவங்க மாட்டுக்கு வீட்டுக்கு வந்து போகிறாங்க.
ஜோசியர் வீட்டுக்கு போனோன்னே வந்து அங்கே ஜோசியர் வந்து பார்க்குறாங்க. அவங்க உள்ளுக்குள்ளே வந்து இன்னொருத்தவங்கள்ட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறது எல்லாத்தையும் வந்து கேட்குறாங்க. சங்கரபாண்டி, நீங்கள் எதுக்காக வந்திருக்கீங்க, எதுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லி கேட்டோன்னே அவங்க எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிச்சி இந்த இது அங்கே இருக்கும், நீங்கள் எடுத்துக்கிட்டதுக்கப்புறமேட்டுக்கு உங்களுக்கு நீங்கள் வந்ததுக்கான சந்தேகம் விடை கிடச்சிச்சின்னா மட்டும் காசு கொடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்னம்மா காசு வந்து வாங்காமல் போகிறாங்க, இங்கே வரக்கூடிய எல்லா பிரச்சனையும் தீர்த்து வச்சா மட்டும்தான் காசு வாங்குவோம் அப்படின்னு சொல்லி அவரோட அசிஸ்டண்ட் வந்து ஒருத்தவங்க வந்து பேசுகிறாங்க. உண்மையாக சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாங்க உண்மையாக தான் சொல்கிறோம், நீங்கள் எப்படி பார்த்தாலும் உங்கள் மனசில் என்னென்ன நினைக்கிறீங்க எனக்கு கொண்டு எங்கள் சாமியார் வந்து கண்டுபிடிச்சிருவார், அதுக்கப்புறம் அதையும் தீர்த்து வச்சிருவார் அப்படின்னு சொன்னோன்னே, சரி பொறுத்திருந்து பார்ப்போங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. இதான் துர்காவோட ஜாதகம், நீங்கள் மாறிங்கிற சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்துக்காக தானே வந்திருக்கீங்க அப்படின்னோடனே, என்னது கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாப்புல அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போனா இவர் ஒரிஜினல் தான் போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, இருந்தாலும் நம்ப முடியல அப்படின்னு சொல்லி தாராவும் சங்கரம் பண்ணி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, ஓ நம்ப முடியலன்னு யோசிக்கிறீங்களா, சரி துர்காவோட ஜாதகத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வாங்கினோன்னே, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மாரியோட ஜாதகத்தை எடுத்துகிட்டு வாங்க, அப்போ தான் என்னால் கரெக்டாக வந்து யூகிக்க முடியும். சோழியை போட்டு பார்த்தேன், எனக்கு கொஞ்சம் வில்லங்கம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. என்ன சொல்கிறீங்க, நீங்கள் போய் மாரியோட ஜாதகத்தை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோன்னே எடுக்கிறதுக்காக வந்து போகிறாங்க சங்கரபாண்டி. சாமியாரே நீங்கள் கேட்டபடியே நான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, ஓகே சந்தோஷம்தான், ஆனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரெண்டு ஜாதகத்தையும் வந்து ஒப்பீடு பண்ணி பார்த்தேன், இதில் இருக்கிற ஆள் வேறு, இதில் இருக்கிற ஆள் வேறு. அப்படி இருக்கும்போது எதுக்காக ரெண்டுத்தையும் வந்து ஒப்பீடு பார்க்குறீங்க, ஒன்றும் புரியலையே. ஏன்னா துர்கா யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. துர்கா எப்போதும் போல் அவள் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா, அங்கே சில பல பிரச்சனை இருந்துச்சு. ஆமாம் அவள் வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனைங்கிறது ஒன்றும் புதுசு இல்லையே அப்படின்னு சொல்லி சங்கரபாண்டி கேட்கும்போது, இருங்க அவள் ஏற்கனவே வந்து போயிட்டா. என்னது போயிட்டாளா? அப்போனா துர்காங்கிறவ துர்கா கிடையாது, அது மாரி. இன்னொன்று தெரியுமா, மாரிக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா? நீங்கள் வந்து பத்திரமா மாரியை வந்து அனுப்பிச்சி வச்சிங்கல்ல. ஆமாம் இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்? அதுக்கப்புறமேட்டுக்கு மேலே போய் ராஜாவை பார்த்துருக்கா. ராஜாவை பார்த்ததுக்கப்புறமேட்டுக்கு தான் அவங்க கீழே இறங்கி வந்து துர்காவை காட்டியிருக்காங்க. துர்கா வந்து போனதுக்கப்புறம் மாறி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அச்சச்சோ இவ்வளோ விஷயம் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு சந்தேகமாக இருக்கான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மாயாஜாலம் மூலியமாக வந்து காட்டுறாங்க. ராஜா வந்தது, மாறி வந்தது, அப்புறம் துர்காவுக்கு இந்த நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து தாராவும் சங்கரபாண்டியும் பார்த்துட்றாங்க. அச்சச்சோ இது எல்லாம் வந்து மாரிக்கு தெரியுமா தெரியாதா? மாரிக்கு இன்னமும் தெரியாது. ஆனால் மாரி வந்து அவங்களோட தாலியை தொடாத வரைக்கும் தான். தொட்டுட்டாங்க, அதுக்கப்புறம் எல்லா உண்மையும் தெரிஞ்சிடும். உங்களை வந்து பழிவாங்க கண்டிப்பாக வருவா.